இன்று மார்கழி மாதம் மூன்றாம் நாள் ஆண்டாள் அருளிய மூன்றாவது பாசுரம். இந்த பாசுரத்திலே மார்கழி மாத பாவை நோன்பு, இந்த நோன்பாகிய விரதத்தை நாம் அனுஷ்டித்தால், இந்த விரதத்தை நாம் இருந்தால் அதனால இந்த உலகத்துக்கு என்ன பயன் என்று ஸ்ரீ ஆண்டாள் இந்த பாடலை அற்புதமா சொல்றாங்க. நாம் எதை செய்தாலும் அதற்கு ஒரு பயனை எதிர்பார்ப்போம். பயனை நமக்கு மட்டும் நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனா ஸ்ரீ ஆண்டாள் இந்த உலகத்துக்கு இதனால என்ன நன்மைன்னு பார்க்கிறார். இப்படியெல்லாம் இருந்து வழிபட்டால் இந்த உலகத்துக்கு என்ன பயன் உண்டாகும் என்பதனை இந்த பாடல்ல சொல்றாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கே சாற்றி நீராடினால் தேங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தே. ஒங்கு பெரும் ஜன்னலோடு கயலுகளே பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சேர்த்த முலை பற்றி வாங்க குட நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இதுல ஓங்கி என்று தொடங்குகிறாள். உலகத்தில எல்லாமே ஓய் என்ற ஓங்காரத்தில் இருந்துதான் உண்டானது. அதனால ஓங்காரத்தை வச்சு இந்த பாடலை தொடங்குறாங்க. பகவான் ஸ்ரீ வாமனனாக மகாபலி இடத்திலே சென்று இந்த மகாபலியினுடைய ஆணவத்தை அடக்கும் பொருட்டு அவனிடத்திலே போய் மூன்று அடி நிலம் கேட்டார். இந்த உலகத்தை எல்லாம் படைத்து உலகத்துக்கு படியளக்கிறவன் பகவான். பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், சனலோகம், தபோலோகம், மகாலோகம், சத்தியலோகம், அதல விதல சுதல ரசாதல இச்சாதல மகாதல பாதாளம் என்கிற பதினாலு உலகங்களும் ஆயிரம் கோடி அண்டங்களும் வான இந்திரராதி எண்டிசை காவலர்கள் மதியிரவி ஆதிசுரர் அசுரர் அந்தரவானவாசிகள் மணியுரகர் கருடர்கள் காந்தர்வர்கள் முனிவர்கள் சித்தர்கள் யானை முதல் எறும்பு வரை எண்பத்து நான்கு லட்சம் ஜீவபேதங்களாயிருக்கின்ற அனைத்து உயிர்களையும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கிற பஞ்ச கிருத்தியங்களை விளையாட்டாக செய்து அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கிறவன் பகவான். அப்பேற்பட்ட பகவான் மூன்று இடத்துல போய் கையேந்தி நிற்கிறாராம். மூன்று பேரிடத்துல. முதல்ல மகாபலி இடத்துல போய் கையேந்தினார். இரண்டாவதாக மகாபாரத காலத்துல துரியோதன இடத்துல போய் கையேந்தினார், பக்தர்களாகிய பாண்டவர்களுக்காக. பாரத காலத்திலேயே கடைசியாக கொடைவள்ளல் Karnan இடத்துல போய் கையேந்தி நிற்கிறார். இப்படி மகாபலி இடத்துல போய் முதல் முதல் கையேந்தினார். அவன் கொடுக்கிற போது ஆணவமாக கொடுத்தான். அதை பெற்றுக் கொள்ளுகிற போது ரொம்ப குள்ளமாக சென்ற இவரு ஓங்கினார். அப்படியே ஓங்கி வளர்ந்துகிட்டே இருக்கார் திருவிக்கிரமனா. அந்த செய்தியை சொல்லுகின்றாள் ஸ்ரீ ஆண்டாள். அதனால திருப்பாவை என்கிற இந்த பாசுரத்தை நாம படித்தாலே புராணங்கள், வேதங்கள், இலக்கியங்கள் என்னென்ன இருக்குது அத்தனையும் இதுக்கு உள்ள அடங்கி இருக்குதா. எப்படி ஒரு பெரிய ஆலமரம் ஒரு சின்ன விதைக்குள்ள அடங்கி இருக்கிறத போல இந்த திருப்பாவை என்கின்ற வித்து இதுன்னு சொன்னான். வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் என்பது சொன்னது காரணமே அதான். அப்படி ஓங்கி நிற்கிறாராம் பகவான். ஓங்கி உலகளந்த உத்தமன், உத்தமம் மத்தியமம் அதமம்னு மூன்று நிலை. அதுல மக்கள்லாம் எப்படி எப்படியோ வாழ்வாங்க. தெய்வம் ஒண்ணுதான் அந்த உத்தம நிலையில அப்படியே இருப்பாராம். அந்த இவருக்கு தான் அந்த உத்தமன்னு பேர், புருஷோத்தமன்னு பேர் இவருக்கு. அவருடைய பேர், அவருடைய குணங்களை, அவருடைய குண அற்புதங்களை எல்லாம் பாடணுன்ற மறுபடியும் இந்த பாட்டுல. போன பாடலிலே திருவடியை பாட வேண்டும்னா இந்த பாடலிலே அவனுடைய பேர் பாடுங்கள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், இந்த பாவை நோன்பை முறைப்படி நாம் அனுஷ்டித்தால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. இந்த உலகம் உயிர் வாழ்வதற்கு என்ன காரணம், எது முக்கியம் அப்படின்னா மழைதான். விசும்பின் துளிவீழி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிதன்னார் திருவள்ளுவர். அதனால மழை இல்லைன்னா உலகம் வாழ முடியாது. உணவுகளிலேயே சிறந்தது தண்ணீர். அப்படிப்பட்ட தண்ணீர் இல்லைன்னா, நீர் இல்லைன்னா, மழை இல்லைன்னா உலகம் வாழவே முடியாது. அதனாலதான் அந்த மழை பெய்ய வேண்டும். அது எப்படி பெய்யணும்? மழை பெய்தால் மழையினாலே லாபமும் உண்டு, அதிகமாக கொட்டி தீர்த்ததுன்னா நஷ்டமும் உண்டு. அதனாலதான் ஆண்டாளுடைய வேண்டுதல் பாருங்க, தீங்கின்றி நாடெல்லாம் மழை பெய்ய வேண்டும். அதே நேரத்திலே மக்களுடைய கஷ்டங்கள்லாம் அதுல தீரணும். அப்படிப்பட்ட தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஒரு மாதத்துக்கு மூன்று மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டுகிறார்.
மாதம் மும்மாரி என்பது அந்த காலத்தில் அப்படிதான் பெய்து கொண்டிருந்ததாம். வேதம் ஓதிய வேதியர்கோர் மழை, நீதி மன்னர் நெறியனுக்கோர் மழை, மாதர் கற்புடை மங்கையர்கோர் மழை, மாதம் மூன்று மழை என பெய்யுமே என்பது கூட ஒரு தனிப்பாடல். மாதம் மூன்று மழை என்றால் ஒரு நாளைக்கு நல்ல மழை பெய்யும், ஒன்பது நாள் வெயில் காயுமா. மறுபடியும் ஒரு நாள் நல்ல மழை பெய்யும், மறுபடியும் ஒன்பது நாள் வெயில், மறுபடியும் ஒரு நாள் மழை பெய்யுமா. இப்படி மாதத்துல மூன்று மழை மட்டும் பெய்துவிட்டதுன்னா மக்களுக்கு எந்த குறையுமே உலகத்துல குறையே இல்லாத விடுமா. அதனாலதான் இந்த மழையை இப்படி பெய்யும், மூன்று மழை மாதத்துல பெய்யும் இந்த விரதத்தை நாம் அனுஷ்டித்தால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு. இந்த சென்னல் என்கிற நெற்கதிர்கள் நெற்பயிர் அப்படி வளர்ந்து அந்த சென்னலே கண்ணல் காட்டன்னு சொல்லுவார் ஸ்ரீ வில்லிப்புத்தூரார், பாரதம் பாடிய வில்லிப்புத்தூரார். சென்னலே கண்ணல் காட்ட, இந்த நெல் பயிர் எப்படி வளர்ந்திருக்குமா, கண்ணல் கரும்பு போல வளர்ந்திருக்குமா. அப்படிப்பட்ட அந்த சென்னல் ஊடு கயலுகளை, கயல்னா மீன்கள், மீன்கள் எங்க இருக்கும்? நீர்நிலையில தான் மீன்கள் இருக்கும். இந்த வயல்களிலே தேங்கி இருக்கிற தண்ணீரிலே இடையிலே அப்படி அந்த மீன்கள் அப்படி விளையாடுமா. பூங்குவளை போதில் குவளை மலர்களிலே பொறிவண்டு கண்படுப்ப, புள்ளிகளை உடைய வண்டுகள் எல்லாம் அந்த மலர்களிலே எந்த நேரமும் அந்த மலர்களில உறங்கிக் கொண்டிருக்குமா. தேங்காதே புக்கிருந்து. இந்த விரதத்தை முறைப்படி நாம கடைபிடிப்போமானால் நல்ல பசுக்குலம் பெருகும். பசுக்கள் ரொம்பவும் தெய்வீகமானது. பசுவனுடைய உடம்புல எல்லா தேவதைகளும் எல்லா தேவர்களும் வசிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த பசுக்களை அதன் மூலமாகத்தான் நாம் அமுதம் என்கிற அந்த பாலை பெறுகிறோம். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க, இந்த பசுவினுடைய மடியிலே கை வைத்து அப்படி பால் கறக்கின்ற போது இப்படி வாங்க குட நிறைக்கும். அதனுடைய காம்பை பிடித்து அப்படி அப்படி இழுக்கிற போதே ஒரு குடம் பால் நிறைஞ்சிடுமா. அவ்வளவு பாலை சுரந்து விடுமாம். வள்ளல்னு சொன்னா பசுவை வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்றார். பால், தயிர், நெய், கோமயம், கோச்சலம் இது அஞ்சும் சேர்ந்ததுதான் பஞ்சகவியம். பஞ்சகவியம் என்பது ரொம்ப புனிதமானது. எப்படிப்பட்ட அசுத்தத்தையும் நீக்கி தூய்மை செய்வது பஞ்சகவியம். இது இறைவனுக்கு உகந்தது.
இந்த இறைவனுக்கு உகந்த வழிபாட்டுக்குரிய பொருளை பால், தயிர், நெய், கோமயம், கோச்சலம் என்கிற பஞ்சகவியத்தை கொடுப்பது பசு. அதனாலதான் இதுக்கு ஸ்ரீ ஆண்டாள் வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னு சொல்ற. ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது, பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை. அப்புறம் சுவாமி சொல்வார், பூக்களிலேயே மலர்களிலேயே சிறந்தது எதுன்னு கேட்டா தாமரை மலர். ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல் ஆனா பசு. இந்த பசுக்களுக்கு சிறப்பு என்னன்னா அந்த அமுதமாகிய பாலை பொழிவதுதான். அரணஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டமில்லது. கோண அரசன். அரசர்கள் எப்படி இருக்கணும்னா நீதியிலிருந்து கொஞ்சம் கூட தவறக்கூடாதாம். இந்த செங்கோல் வளையக்கூடாதாம். கோட்டம்னா வளைவு, கோட்டம் இல்லது என்று சொல்வார் இந்த பாடல்ல. அப்படிப்பட்ட ஆவினு கருங்கலம் அறநஞ்சாடுதல் என்று அந்த அமுதம் என்று சொல்லப்படுகிற பால், அதை வாங்க அதனுடைய அந்த பசுவனுடைய மடியை பிடித்து அந்த காம்பை பிடித்து அப்படி இழுக்கின்ற போதே குடம் ஒரு குடத்தை அப்படி நிறைச்சிடுவாங்க. அப்படிப்பட்ட வளமுடைய பசுக்கள் எல்லாம் பெருகும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. உலகத்துக்கு எது தேவையோ அதை இந்த வழிபாட்டிலே இந்த விரதத்திலே நாம் கடைபிடித்து பெற வேண்டும் என்பதற்காக ஸ்ரீ ஆண்டாள் அப்படி இதெல்லாம் பெறலாம் என்று இந்த பாடலே அற்புதம் அற்புதமாக சொல்லுகிறாள். ஓங்கு பெரும் சென்னலோடு கயலுகளை ஓங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காடி புக்கிருந்து, அது தேக்கி வச்சிக்காம அந்த பாலை இப்படி பொழிகிறதாம் அந்த பசு. வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாயி. நீங்காத செல்வம். செல்வம்னா ஒரு இடத்துல இருக்காது, அது செல்வம் செல்வம்னு போயிட்டு இருக்கும், போறதும் வரதுமா இருக்கும். ஆனா இந்த விரதங்களை முறையாக நாம கடைபிடித்தோம்னா இந்த செல்வம் ஒரு இடத்துல அப்படி நிலைத்து நின்னுடுமா. அப்படி நிலைத்து நிற்பதற்கு, செல்வ செழிப்போடு நாம் வாழ்வதற்கு இந்த விரதம் நமக்கு பயனுடையதாக இருக்கும் என்று அந்த தன்னுடைய தோழிகளை, சக தோழிகளை அழைக்கின்றாள். இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம், இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம், இப்படி செய்தால் என்ன என்ன நன்மைகளை நாம் பெறலாம், நீங்காத செல்வம் நிறைந்தேரோர் எம்பாவாய் என்று இந்த மூன்றாம் பாசுரத்திலே இதனுடைய பயன், விரதத்தினுடைய பயன்களை எல்லாம் ஸ்ரீ ஆண்டாள் நமக்கு அழகாக எடுத்து சொன்னார்கள்.